மகளிர் தினமான இன்று மகளிருக்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்த வாழ்த்துச் செய்தியை தற்பொழுது பார்க்கலாம்.
உலகம் எங்கும் எடுத்துட்டீங்கன்னா கூட வந்து இப்போ நிர்வாக இயக்குநர்களாக பெரிய நிறுவனங்களில் இருக்கக்கூடியவர்கள் நாலு சதவீதம் கூட இல்லை. ஆனால் முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய இடங்களில் பெண்கள் இல்லை, அதுதான் உண்மை. இப்படி வந்து எங்கெங்கு வந்து அவர்களுக்கு உரிமைகள் தரப்பட வேண்டுமோ, இப்போ முப்பத்தி மூணு சதவீதம் இந்தியாவில் வந்து இன்னும் பல பேர் பேசி கொண்டிருக்கிறார்களே தவிர அது பேச்சாகத்தான் இருக்கே தவிர அந்த சட்டத்தை, அந்த மசோதாவை இதுவரைக்கும் நம்மளால் நிறைவேற்றக்கூட முடியவில்லை. இங்கே மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அதற்கான எந்த ஒரு அடிப்படை நடவடிக்கைகளை கூட அவர்கள் மேற்கொள்ள துவங்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இன்றைக்கும் இருக்குது. அதனால் பெண்கள், அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் சமூகத்தில் இன்னும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை, வரதட்சணை கொடுமை, இது எல்லாமே வந்து சமூகத்தில் இன்னும் இருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்குது. அதில் இன்னும் மாற வேண்டிய விஷயங்கள் பல இருக்குது. பெண் கல்வி கூட மறுக்கப்படக்கூடிய பெண்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள்.